வடமதுரையிலே தனபால் செட்டி
வட மதுரையில அடடடடடட.
கப்பலோட்டு செட்டியார்.
வியாபாரம்.
ஆமா,
ஆ, போன எவ்வளோ நாளைக்கு வெ- வெளியூருக்கு போவேன்? எவ்வளோ நாளைக்கு?
ஒரு வருஷம் ஆறு மாசம் தங்கள் வியாபாரம்.
ஈர வியாபாரம்.
வைரம், தங்கம், வைடூரியம், புஷ்பரகம் என்று சொல்லக்கூடிய தனபால் செட்டி.
ஆ ஆ ஆ ஆ ஆ. டா, அன்னைக்கு கொங்கனா வரத்துல உரல் விட்டுக்கிட்டு தெரியல.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா, அது என் முப்பாட்டு நாப்பாட்டு தொழில்.
நீயே தாயா உருட்டிக்கிட்டு இருந்த?
அது நான் இல்லப்பா, என்ன மாதிரி என் தம்பி இருக்கிறா.
ஆ. ஆமா. அப்படியா?
எங்க சித்தப்பாட்டு பையன் வசதி இல்லாதவன்.
சரி, நீ வசதி வயிற வியாபாரம். உங்ககிட்ட தானே குழவி கல் வாங்கினேன்.
ஐயோ, இவங்கிட்ட இம்சையா போச்சா. பைத்தியக்காரா பைத்தியக்காரா, அது நான் இல்லப்பா.
நீ இல்ல?
ஆமா, எங்க சித்தப்பார் பையன் சொல்றது நாங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரியே இருப்போம்.
அப்படியா?
ம்,
ஏங்க ஒரு அம்மிக்கல் அடிச்சு கொடுத்தல அது உடஞ்சி போச்சு.
யாருக்கிட்ட கேக்குற?
நீயே தான் செஞ்ச.
ஆனா நான் இல்லையா, எங்க சித்தப்பார் பையன் சொல்லி உங்களுக்கு நான் மாலை கண்ணா.
இல்ல இல்ல, இருக்கலாம் இருக்கலாம்.
நல்லா பாரு.
இல்ல நீயே அழு, இந்த ஆளுதான்.
ஆடுங்க போயா, ஒன்னும் கேட்க மாட்டேங்கிறீங்களே.
இப்பதான் வெளிநாட்டுல இருந்து வந்துகிட்டு இருக்கிறேன்.
பத்து பேத்து முன்னாடி என் தொழிலை பத்தி கேவலமா பேசினா என்ன என்ன சொல்லுவாங்க?
அது சரி, அன்னைக்கு கூட அன்னைக்கு கூட ஒரு லோடு ஒன்றரை சல்லிக்கு வந்தா நாளைக்கு தான் இருந்தேன்.
பெரிய மனுஷனா நீ? சே, அறிவு கட்டவனே, அறிவற்றவனே,
சரி சரி,
இது என் தொழில் மரியாதைடா. இந்த தொழில் மரியாதை பங்கப்படுத்தாத.
என்னமோ செய்யி.
என்ன அப்படி
வைர வியாபாரம் தான் கத்த கத்தையா கிடக்குது. கஞ்சிக்கு தான்
உனக்கு காலையில என்னை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேச பேச உனக்கு இவ்வளவு சைஸ் இந்த நீட்டத்துல.
என்கிட்டயே இருக்குது, அதை விட சைஸ் யாராட்டி.
அப்படியா?
அதனால சரி என்னமோ பண்ணு.
இப்ப எங்க இந்த வடநாட்டுல இருந்து நான் வியாபாரத்தை எங்க போக வேண்டும்?
ஆனா வியாபாரம் ஆ எங்க ஆ
அடே அட வியாபாரம் செய்வதற்கு நான் தென்மதுரை வடகடத்தேன். அடே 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 அடே,
ஏங்க
வடமதுரை விட்டு தென்மதுரை வியாபாரத்தை புறப்படும் போது நான் ரயிலுக்கு தான் போய் பழக்கம்.
ஆ ஆ திருட்டு ரயில் ஏறுவியா?
என்னடா இல்லை என்கிட்ட? எங்க வீட்டுல என்னடா இல்ல?
என்ன இல்லை? சோத்துக்கு சோத்துக்கு தான் இல்லை.
என்ன இல்ல? நீ ஒருத்தனே போதும் தாய் அலி மகனே. வெறும் பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா கிடக்குதுடா.
காட்பாடி ஸ்டேஷன்ல உன்னதானே டிக்கெட் அதிகாரி பிடிச்சி கீழே இறக்கி விட்டான்.
யாருப்பா அந்த கோமாளி கூட்டு வந்தீங்க? அறிவு கெட்டவனே, என்னுடைய கெப்பாசிட்டியை குறைக்கிறிய நீ.
என்கிட்ட கூட ஒரு பீடி வாங்கி என்கிட்ட ஒரு பீடி வாங்கி குடிச்சி தெரியல. அந்த அது இந்த வெளிக்கு இருக்கிற ரூம்ல உட்காந்துக்கிட்டு
அட அதாவது பாத்ரூம் போனா என் சிகரெட் பாயிட்டு தண்ணியில விழுந்துருச்சு.
ஆ ஆ இருந்து
அர்ஜென்ட்டுக்கு ஒண்ணு கேட்டது என்னப்பா தப்பு?
பாக்கிட்டு தானே விழுந்துச்சு சிகரெட் உழுவுல.
வெக்கம் வெக்கம் வெக்கம்.
சரி சரி,
அந்த சிகரெட் பாயிட்டு தண்ணியில விழுந்துருச்சு. அர்ஜென்ட்டுக்கு ஓட்டு ஒண்ணு கேட்டு அதை இங்க வந்து கூடுதல் சொல்லிட்டு இருக்கிற.
இப்போ ரயிலில் தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
இப்ப ரயிலுக்கு போகும்போது அடே இங்க பார், அடே மேக மேக அட தென்புற திரும்பி பாரு, அங்கே பார்.
ஆ என்னங்க? ஆ ஏய்
ஆ ஆஹா என் அஜானி தென்னை மர சோலை பாரு, ஐயோ மாமரம் நிழல பாரு, இந்த மாமரத்தின் அழகை பார், ஐயோ அது நடுவே சத்திரம் பாரு, அது அங்கே பார் ஒரு சத்திரம்.
அடடா சத்திரம். ஆமா.
ஆ நம் கரையானூரை சேர்ந்த அன்பு தெய்வமாகிய என் உயிருக்கு மேலாக மதிப்பிற்கு மரியாதைக்குரியவர் பழனிசாமி ஐயா அவர்கள் அவர் சொத்தில இருந்து குடும்பத்தில் ஒருவராக நினைத்து நாடக சபாவிற்காக நூறு ரூபாய் கொடுக்க அவர் எந்த மூலம் தங்க முகத்தோடு நோய் நொடி இல்லாமல் வர வேண்டும் என்று பச்சாயம் மணி வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ அவர்கள் ஆ ஆ கொடுக்க ஆ ஆ
இந்த அழகை பார், அது நடுவே இது ஒரு சத்திரம் தானே.
அதானே. ஆ ஆமா, சத்திரம் தான். தென்னை மர தோப்பு மாமரம்.
இந்த ரயிலுக்கு நடந்து வந்தனா தண்ணி வேற ரொம்ப தாகண்டா.
ஆமா,
ஆமா தண்ணி தான் கொஞ்சம் கூட.
ரொம்ப தாகம். தண்ணி இருக்குது, இப்போ வராதுங்க.
நான் போய் போய் யார தண்ணி கேட்டேன் பாரு.
ஏதோ ஒரு ரெண்டு சொட்டு வரும், என்ன பண்றது?
அப்பா நடந்து வந்த வேக ரயில் போயிருமே, நடந்து வந்த வேகத்துல
ஓடியாந்துருப்பா திருட்டு ரயில் ஏறலான்னு.
ஏண்டா ஏண்டா பணம் பணமா என்னடா பணம் இதெல்லாம் என்ன பணம்?
வாய் வயிற வியாபாரிப்பா.
விளையாட்டா பொட்டிக்குள்ள இருக்குதுடா. அப்படியே பொட்டிக்குள்ள பொட்டி திறந்துன்னு வச்சுக்க.
ஒரு ஐம்பது குச்சி இருக்கும்.
ஏ பொட்டிக்குள்ள பயிரும் தங்கம்.
அட கட்டி கட்டியா வாங்கிட்டு வர்றேன்.
ஆமா, அப்படியே அப்படியே பிஸ்கட் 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 பிஸ்கட்டா.
தென்மதுரை வடமதுரையிலேருந்து தென் தென்மதுரையிலேருந்து வ வடக்கிருந்து தெற்க வர்ற ரயில்ல.
எனக்கு என்னடா இல்ல. ஆமா ஆமா, நான் படுக்கும்போது கூட ஒரு பூசணிக்காய் லிங்கம் போல பொய்யே சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
நாங்க அழுந்தங்க அழுந்தங்க.
சரிங்க. என்ன பண்ண?
அட
தொண்ணூற்றி ஒம்பது நூறு.
அந்த ஒண்ணு சேர்ந்தா அது மாதிரி அது முதாதிகள் செய்தது, அதையே அப்படியே சொல்லக்கூடாது.
அது சரி அது அது சரி. அப்பன் செஞ்சத்தை மாமன் விற்கிறோம், இவ்வளவு தானே.
ஐயோ, அப்படி வித்து தனபால் அப்படி ரொக்கு ரொக்குமா ரொக்கு ரோஷம்.
அட பணம் ரொக்க ரொக்கமா ஆன உடனே சரி இதையா கல்ல அடிச்சுக்கிட்டு திரியணும் அப்படின்னு போர் புட்டேன்.
அது ஃபர்ஸ்ட் ஒரு ஆட்டு வியாபாரம், அப்புறம் மாடு, அப்புறம் அப்படி அப்படி அப்படியே படிக்க படி ஒரு டெம்போ, அப்புறம் காரு, அப்புறம் பஸ், லாரிங்க, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி.
ஆ ஆ சரி சரி சரி. அந்த ஓட்டத்தில் தாபமாக இருக்குது.
தண்ணி தாக ரொம்ப இருக்குதா?
ஆமாம்.
இந்த சத்திரத்துல யாராவது இருக்கிறாங்களா?
தெரியல. சோளம் இருக்குது, மாமரம் தென்னை மரம்லாம் சோ.
மாமர சோளம் சோலை, தென்னை மர சோலை, வாழை மர சோலை, குளு குளு என்ற ஒரு குளும் காற்று, இயற்கை காற்று, என்ன அழகு.
ஆமாம் ஆ ஆ ஆமாம். ஆ அது சரி. என்ன அழகு பேசணும் சாத்திரம் தானே, தண்ணி இருந்தாலும் இருக்கும்.
அசாத பாப்பமா.
அப்படியே நீக்கி பாரு.
ம்
என்னப்பா காட்சியை கண்டேன்?
அடே சண்டால பாவிங்களே, சத்திரம் பார்த்தா பழசாத்தா இருக்குது.
ஏங்க? ஆ ஆமா.
அது ரயில் ரோடு. இந்த ரயில் ரோடு சத்திரத்திலே உள்ள இப்படி எட்டி பார்த்த தண்ணிக்காக ஆகா ஆகா அடடடடடா ஐயோ, ரெம்பை, ஊர்வசை, துலோர்தமை, மேனகா, ரதி, அந்த ரதி தேவி, ரோகிணி, சித்தனி, இத்தனை மோகினி பெண்களை விட ஒரு அழகான காட்சிடா.
ஆ ஆ ஏடாப்பா என்ன காட்சி?
அவள் கண்ணழகும் காதழகும் மூக்கழகும் வாயழகும், தக்காளி பழம் போன்ற கண்ணம், சித்துடுக்கி போன்ற இடுப்புகள்.
ஆ ஆ எங்கேயோ மாட்டிக்கு சாட்டங்குதுடா.
அதாவது தண்ணி தாகத்திற்காக இந்த சத்திரத்தை எட்டி பார்க்கும் போது ஒரு பெண், அதாவது சித்தரூர் சின்ராஜ் அவர்கள் அவர் சொத்தில இருந்து நாடக சபாவிற்காக
ஆ ஆ காசு கொடுக்குறாங்க. ஆ தண்ணி வாங்கி குடிச்சுட்டு போடா.
வாடா போடாங்கிற மரியாதையில் உனக்கு
ஏடா நீ புளுத்திய
ஏ வைர வியாபாரி அப்படி சொல்லலாம்.
பாருங்க.
ஏன் வரல வயிறு வயிறு உன் சில்லா கலெக்டர் போயினா என்ன பண்ணுவேன்?
நான் என்ன ஆளு, என்ன சமாச்சாரம், எப்படி எப்படி இருக்குது?
நாளைக்கு நாங்கள் கொடுக்குற சம்பளத்தில் வாங்கிட்டு போய் குருணை அடிச்சு வாங்கி தங்குற புண்டை உனக்கு என்னடா மரியாதை இல்லை? ஏடா கேன புண்டை.
யாரு?
ஏப்பா உங்களுக்குள்ள சண்டை ஏப்பா, பொறுமையா இருங்கப்பா.
முந்தா நாளே கவுரு இல்லாத ஊனாங்கோடியில ஓரலு கட்டி இழுத்துக்கிட்டு வந்த புண்டை.
வந்து பாரு, எதுவும் நினைச்சுக்காத அப்படின்னு சொன்னவா
ஏண்டா ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டான்னு நான் ஆயிரம் ஐநூறு எப்படி எடுத்து கொடுத்தா எடுத்து தின்றா தாயாளின்னு விட்டு வந்தேன்.
நீயே போது விளம்பரத்துக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்தியா?
சம்பளத்துலயா?
அப்படின்னு ஒழிச்சு காசு நீ கொடுக்கறது இல்லையா அப்படின்னா?
ஐநூறுரூவா இருக்குதுன்னா சரி போடா, நம்மளுதான் போய் தின்னு தொலைங்கடா.
அடே சோ தப்பு தப்பா பேசாத.
அது சரி.
C C.
ஆ
அதனால் நான் வந்து வெகுரானை பண்ணினால் அவள் கண்ணழகும் காதழகும் வாக்கழகும் ஐயோ தக்காளி பழம் போன்ற கண்ணம், சித்துடுக்கி போன்ற இடுப்புகள், எலுமிச்சை கனி போன்ற கலர், முத்து போன்ற பற்கள், ஞான தந்தத்தின் கணம் கால்கள், மேகத்து கொப்பான கரும் கூந்தல்.
ஆ ஆ இடுப்புகள். ஆ ஆ
ஆஹா ஆஹா,
டேய் டேய் நான்றா
நான் அப்பி நினைச்சேன் என்னமோ ஒரு பீடி நாத்தம் அடிக்குதே.
ஆம்பளை ஆம்பளைக்கு பொம்பளை ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியாது. துண்டு வரல தடவுனா கூட பொம்பளை உடம்பு மிது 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 மிதுன்னு இருக்கும். ஏன்னா கணக்கு கண்டுபிடிக்கணும்.
இந்த அழகை விட்டு போகவே கூடாது. வைர வியாபாரம் அப்புறம் செய்வோம், தங்க வியாபாரம் அப்புறம் செய்வோம்.
ஆ இருந்தா செஞ்சுக்கலாம்.
தங்கத்தை விட வைரத்தை விட இதெல்லாம் பொக்கிஷம், நமக்கு பொக்கிஷமடா.
ஆ என்னடா பண்ண வயிறு இருந்தால போவேன்.
ஓ, அந்த வைர வியாபாரத்தை போடுற குப்பையில நாளை சம்பாரிச்சுக்கோ.
சரி சம்பாரிச்சுக்கலாம்.
அந்த தங்கத்தை போட அப்புறம் அது நாளை சம்பாதிப்போம்.
ஆ ஆ
ஆனா இந்த பொக்கிஷத்தை சம்பாதிக்க முடியுமா?
முடியாது.
விலையில்லாத பொக்கிஷம் அது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை எப்படியாவது நைசா பேசி அருகாமல் போய் அப்படி இப்படி என்று கொஞ்சி குழாவி கொஞ்சம் தண்ணீர் தாகத்தை கேட்டு எப்படி பாரு பாரு பொறுத்திருந்து பாரு என் வேலைய.
ஆ கேட்டு ஆ டேய் ஆ
ஆ
ஆஹா.
போற்றி. தாயே சரஸ்வதியே பாதம் போற்றினே.
மூடி.
அப்பா எங்கள் அன்னையே மாதாவே.
என்ன உழவு ஓட்டிட்டு இருக்கிற?
அந்த வேலைக்கு போனதோடி ஏன் சாமி அந்த புண்ணியடா என்ன
அந்த வேலைக்கு போனதோடி
ஐயா புண்ணியரே என்ன காண அந்த காண போனதோடி ஏன் ஐயா என் கணவரே என்ன காண.
இதுதான் இருக்கணும். என்ன சொல்ற?
ஐயா புண்ணியரே என்ன காண.
அண்ணா அண்ணா அங்க பாடுதே மனமல்ல. அங்க என்ன வரவும்
டடடடடடடடா.
கண்ணம்மா, ஆகையால் நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமையும் சிறந்த நன்னகரம், தாய் நாடு தலைநகரம் விளையாடு மரமும் அச்சிமா நகரம்.
அம்மா மகாநாடு, அழகு திரு பொன்னாடு நகரம்.
ஆகையால் ஆணா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த தாய்மார்களும் சிறியோர் பெரியோர் யாவட்டு பேர்கள் தெய்வீக சபையில அமர்ந்து கொண்டிருக்காங்க.
ஆ தாய்மார்களா அமர்ந்திருக்கிறாங்க.
ஆனா உன்னை ஊர் கவுண்டர், ஊர் தர்மகர்த்தா, கோயில் பூசாரி, கோயில் நிர்வாகிங்க, சிறியோர் பெரியோர் தாய் தந்தவர்களுக்கு நமது குழுவின் சார்பாக மனமார்ந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ
கண்ணம்மா, எனக்காக அன்பளிப்பு செய்த உடன் பெறவாது ரத்த பாசங்களுக்கு அதாவது மனமார்ந்த வணக்கத்தை சொல்லடி.
அம்மா ஆ ரத்த பாசங்கள். ஆ வணக்கம் அம்மா.
கண்ணம்மா, நான் அதாவது வாழ்ந்த வாழ்வு என்ன உழைச்ச என் விதியை பாத்தியா?
வாழ்வு என்ன, பொழப்பு என்ன? என்னம்மா சொல்ல, ஒரு நாட்டுக்கு ராணிதான் இருந்தாலும் விதி யார விட்டது?
ஒரு நாட்டுக்கு ராணி அதாவது அரசனாக இருந்துட்டு நாங்களும் நாடு விட்டு நாடு வந்து இந்த சத்திரத்தில் தனிமையில என்னை விட்டுட்டு வேலைக்கு போய் ஐயா கேட்பது யார் தான் ஐயா?
ஆ ஆமா ஆ
என்ன கேடு கட்ட தந்திருத்தேன் ஐயா. தனியா இருந்த பெண்ணே என்னை தேடி கேட்பது யார் ஐயா?
படி போக்குல வந்தல, வந்தா போக வேண்டியதானே.
ஆமாம்மா. இல்லம்மா.
ஆகிய தனியா இருக்கக்கூடிய பெண்ணை தான் எடுத்து கேக்குறது நீ யாரு?
அம்மா, வலிக்கு ரயிலுக்கு வந்த, வேகமா நடந்து வந்த, தண்ணி தாக நான் வறண்டு போகுது.
ஆமா,
எட்டி பார்த்தேன், உங்களை பார்த்தேன், தாகத்துக்கு கொஞ்சம் தண்ணி கேட்டது தப்பா?
உங்களை பார்த்தம்மா.
தண்ணியா? தண்ணி கேப்பீங்க, அப்புறம் அப்புறம் கேப்பீங்க.
ஓ ஐயோ, தப்பு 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 தப்பு.